தொழில்நுட்ப போரில் சீனா அபார வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது. சிறிய மொபைலை நம் கையில் தந்துவிட்டு ஒரு பெரிய கம்ப்யூட்டரையே தோற்கடிக்கும் அளவிற்கு ஆண்ட்ராய்டு மொபைல் உருவாக்கப்பட்டது. ஃபோன் நம்பர் தெரிந்தவுடன் நம்முடைய ஜிமெயில் ஐடியை கண்டுபிடிக்க முடியும். ஜிமெயில் ஐடியை எடுத்து அதை ரெக்கவரி செய்ய முடியாத அளவு லாக் செய்து நாம் அந்த ஜிமெயில் ஐடியிலிருந்து மற்றவர்களுக்கு தகவல் அனுப்பும் போது அந்த ஜிமெயில் ஐடியை பெர்ஃபெக்டாக கையாளுவது, நாம் பேசும் வார்த்தைகளை கால் ரெக்கார்டிங் செய்து குரோம் ப்ரௌசர் மூலம் கூகுள் டிரான்ஸ்லேட் செய்து அந்த வார்த்தைகளை கேட்டு நமக்கு நெருங்கியவர்களிடம் நாம் பேசும் பண பரிவர்த்தனைகளை அவர்களிடம் இருந்தே நமக்கு மெசேஜ் வருவது போல் ஏதோ நெருக்கடியான சூழ்நிலையில் இருப்பதாகவும் அவர்களுக்கு காசு தேவைப்படுவது போல் அவர்களுக்கு மெசேஜ் அனுப்பி மேஜிக் மூலம் அவர்களுடைய மைண்டை சேஞ்சஸ் செய்து உடனடியாக அவர்கள் அந்த நம்பருக்கு நம் காசு அனுப்பி கொடுக்குமாறு அவர்களுடைய மனதை தூண்டி செயல்பட வைப்பதே இவர்களின் முக்கிய நோக்கமாகும். என்று கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில் கூகுள் அதிகாரிகள் மற்றும் சைபர் கிரைம் அதிகாரிகள் அனைத்தும் Google update, Google update, Google update என்று கூகுளே அனைத்தையும் தருவது போல் இன்னும் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையான சம்பவம். AI, artificial intelligent, AGI, artificial general intelligent. போச்சுடா, மனுஷங்களுக்கு வேலையும் போச்சு. துபாயில் நடைபெறும் ஒரு ஹோட்டலில் இந்த AI வேலை செய்ய தொடங்கிட்டு மனிதர்களைப் போன்றே உஷாராக பறந்து பறந்து செயலாற்றுவதாக அவர்கள் பிரமித்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய டேட்டா கிடைத்தவுடன் அதன் பேரில் நாம் மறுமுறை ஜிமெயில் ஐடி கிரியேட் செய்யும் பொழுது பிளே ஸ்டோரை சிஸ்டம் லாஞ்சர் மூலம் அனுப்புவதில் வல்லவர்களாக விளங்கி வருகிறார்கள். நான் ஒரு தொழில்நுட்பம் செய்கிறேன் என்றால் அதன் நன்மை தீமைகள் எனக்கு நன்றாக தெரியும். குறிப்பிட்ட வருடங்கள் அதை நன்மையாக மாற்றிவிட்டு அதன் உள் அர்த்தங்கள், உள்ளே இருக்கும் செட்டிங்ஸ்கள் அனைத்துமே கமாண்டு தான். கமாண்ட் வகையில் நாம் என்னென்ன கமாண்டுகளை என்டர் செய்தோமோ அதை நேர்மறையாக செயல்படவும் வைக்க முடியும், எதிர்பரமாக செயல்படவும் வைக்க முடியும். அது போன்ற தொழில்நுட்ப போர் தான் இப்பொழுது நடந்து கொண்டே இருக்கிறது. AI உருவாக்கி கையில் தந்தாச்சு. ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு அடிமை ஆகிவிட்டோம். இனி 2 லட்சம் விலை மதிப்புள்ள AI நம் வீட்டில் வந்ததென்றால் அனைத்து வேலைகளையும் செய்யும். ஆண்ட்ராய்டு மொபைல் மூலம் உடம்பில் கொரோனா வந்தது பின்னாடி இன்ஜெக்ஷன் போட்ட பின்னாடி எல்லாருக்கும் அனைத்து உடலிலும் வலி வந்தாச்சு. வேலைக்காரி நம் வீட்டில் வந்தால் நேர்மறை எண்ணத்தோடு பார்க்கும்போது அனைத்தும் நாம் நேர்மறையாக சிந்திப்போம்.
நம்முடைய குழந்தைகளை நாம் அதிகமாக கவனிப்பதை விட இன்று ஆண்ட்ராய்டு மொபைலை அதிகமாக கையாளுகிறோம். அதற்கு அதிகமான பாதுகாப்பு கொடுக்கிறோம். ஆனால் அதற்குள் என்ன இருக்கு என்பதை தெரியாமலே நாம் அதை கையாளுகிறோம்.
குரோம் ப்ரௌசரை உள்ளே போய் ஒய்டி ஸ்டுடியோன்னு டைப் பண்ணோன்னே அதில் வந்து சைன்இன் பண்ணணுமா, லாகின் பண்ணணுமா, அக்கௌண்ட்டு உள்ளாடி போகணுமான்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கேட்கும். ஆப்ஷனை நம்ம செலெக்ஷன் பண்ண உடனே அது வந்து அந்த பேஜுக்கு கரெக்டாக போகணும். கண்டிப்பாக
அந்த பேஜுக்கு போக முடியாமல் நாம் என்ட்ரு பண்ணுற வேர்ட்ஸு சேவ் பண்ண முடியாமல் எல்லாம் இருந்துன்னா ஏதோ ஒரு சனியன் நம் பின்னால் அந்த ஜிமெயில் ஐடியில் விளையாடுகிறது, அப்படி தாங்க அர்த்தம். பொதுவாக ஆண்ட்ராய்டு மொபைலில் எதை நாம் டைப் செய்தாலும் லாஸ்டில் அதை சேவ் செய்ய வேண்டிய நிலைமை உருவாகும். கண்டிப்பாக சேவ் செய்தால் மட்டுமே அது அங்கே ஸ்டோர் ஆகும். இல்லை என்றால் நாம் செய்யும் ப்ராசஸ் எல்லாம் அழிந்துவிடும்.
நான் வசிக்கின்ற லொக்கேஷன் நாகர்கோயில், தமிழ்நாடு, இந்தியா தாங்க. ஆனால் இங்கே சேவ் பண்ண முடியலை.
ஒரு டிவைஸை ரீசெட் செய்யும்போது அதில் உள்ள டேட்டாஸ் எல்லாம் எரைஸ் ஆகிவிடும். ஆனால் ப்ளூடூத் மட்டும் மேலோங்கி இருப்பதை உங்களால் பார்க்க முடிகிறது. ப்ளூடூத் 10 மீட்டர் இடைவெளியில் உள்ள அனைத்து டிவைஸ்களையும் இந்த டிவைஸோடு கனெக்டட் செய்ய முடியும். அவ்வாறு ஸ்கேன் செய்யப்படும் டிவைஸ்களுக்கு பிளே ஸ்டோர் சிஸ்டம் லான்ச்சர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். அனைத்து கண்ட்ரியின் லெட்டர்ஸ்களும் டார்க்காக தெரியும் போது இந்த ஒரே ஒரே கண்ட்ரி மட்டும் ஏன் இவ்வாறு ஒளிய வேண்டும்? கூகுள்னு டைப் செய்தாலே இந்த ஃப்ளாக் வந்துருங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷனுக்கு போனாலே இது போல் ஒரு பிளாக் கலர் ஒரு பாக்ஸ் வந்துடுங்க. லிங்கு காப்பீடு பண்ணி பேஸ்ட் பண்ணும்போது ப்ளூ கலரில் தாங்க வரும் மேக்ஸிமம். அப்போ தாங்க அந்த லிங்க் வந்து கரெக்டாக அந்த பேஜுக்கு போகும். அதில் டச் ஆகும்போது புதுசாக ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போது, நியூ அனதர் அக்கௌண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணும்போது your account is லைவ்னு வந்துடுங்க. அப்புறமா ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் கழித்து தான் அக்கௌண்ட்டே க்ரியேட் ஆகுதுங்க. ஆண்ட்ராய்டு மொபைலுக்கே இந்த பாடென்றால் AI ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பத்திற்கு என்ன பாடுபட போகிறதோ நம் மக்களினம்.
சீனாவில் 5 AI விஞ்ஞானிகள் மரணம். அமெரிக்காவுடன் சீனா தொழில்நுட்ப போரில் சிக்கியுள்ளது. இந்த ஆண்டு சீனாவின் செயற்கை நுண்ணறிவு AI செயலியான டீப்சிக் தயாரித்து உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்தது சீனா. சீனா வளர்ந்து வரும் AI உலகில் திறமையை நிலைநாட்டி வெற்றி பெற்று வருகிறது. இந்நிலையில் அங்குள்ள பிரபல தொழில்நுட்ப நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த
AI விஞ்ஞானிகள் சிலர் மர்மமான முறையில் இறந்துள்ளது தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவில் பட்டம் பெற்றுவிட்டு சீனாவில் பணிபுரிந்து வந்த அந்த AI விஞ்ஞானிகள் அனைவரின் சாவுக்கும் காரணம் என்ன? வேலை அழுத்தமா அல்லது வேற ஏதேனும் சதியா என போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.
ஒரு சதியும் இல்லைங்க. அவங்க என்று செய்த தப்பான கமெண்ட்னால அவங்க 5 பேரும் இறந்துட்டாங்க. அதுதாங்க உண்மை. வீட்டில் வேலைக்காரங்களுக்கு பதிலாக விரைவாக வேலைகளை செய்து முடிப்பதால் 2 லட்சம் என்பது நமக்கு பெரிதாக தெரியாது. அதை வாங்கி வைத்துவிட்டு நாம் கொடுக்கும் கமாண்டில் சில தவறுகள் ஏற்பட்டால் நமக்கும் இதே கதிதான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது உறவுகளை.
நம்ம மொபைலில் வந்து ஓனர் நான் இருக்கோம், கெஸ்ட்டு அவங்களா இருப்பாங்க. கெஸ்டஸ் வந்து நம்ம ஓனர் என்னென்ன செயல்பாடுகள் இறங்குகிறார் என்பதை கிளியராக தெளிவோடு இங்கு வரும். AI தொழில்நுட்பம் அனுப்பி கொடுத்து விடும். விலை குறைவுதான், 2 லட்சம். 2 லட்சமா? சிம்பிள். 10,000மா ஆண்ட்ராய்டு மொபைல், 15,000மா ஆண்ட்ராய்டு மொபைல், 50,000மா ஐஃபோன், 1 லட்சமா ஐஃபோன். அதற்கு நாம் ரெடி ஆகி கொண்டோம். ஏனென்றால் நாம் டெக்னாலஜியில் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய மென்டாலிட்டியை டெக்னாலஜிக்குள் புகுத்தி நாம் பிசைந்து பிசைந்த மாவுகளாக உருட்டி உருட்டி கொண்டிருக்கிறோம்.
ஆண்ட்ராய்டு மொபைலில் வைப்ரேஷன் மூலம் பல நோய்கள் நம் உடம்பில் உருவாக்கப்படுகிறது. AI தொழில்நுட்பத்தில் நாம் கமாண்ட் தவறாக பயன்படுத்தும் பொழுது நமக்கும் இதே கதிதான். நம் உடலில் உயிர் இருக்காது என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள்.